அழகான திருமாளிகைகள் சூழ்ந்த திருக்கோட்டியூர் என்னும் கஷேத்திரமாகிய ஆயர்பாடியிலே எங்கள் கண்ணபிரான் அழகான குழல் கற்றைகள் அடர்த்தியாக நிரம்பப் பெற்ற கேசவனாக, குணங்கள் அனைத்தும் பூரணமாக பெற்ற நம்பியாக அவதாரம் செய்த அந்த இனிமையான நந்தகோபரின் திருமாளிகையிலே ஆயர்கள் எல்லாம் ஒன்று கூடி குழந்தையை பார்த்து மகிழ்ந்து எண்ணெயையும் வண்ணப் பொடிகளையும் எதிரெதிரே ஒருவர் மீது ஒருவர் தூவிக்கொள்ள அந்த முற்றத்திலே இவையெல்லாம் கலந்து அந்த விசாலமான நல்ல முற்றம் சேறும் சகதியுமாக ஆகிவிட்டது.
வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தேனு என்னை சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தலராயிற்றே.